ஓய் நாலு முடி, காலையில எங்கே கிளம்பிட்ட?
இங்கே இல்லை, லட்சுமி அக்கா மாடு வாங்கியிருக்காங்களே, பார்க்கல தான் சரி பார்க்கலான்னு போகிறேன்.
ஓ அப்படியா, நான் கூட பார்க்கவே இல்லை அவங்க மாடை. வா போய் பார்ப்போம்.
என்ன உமா அதிசயமா இருக்குதே, எந்த ஊரில் எது நடந்தாலும் உனக்கு தான் ஃபஸ்ட்டு தெரியுமே, இன்னுமா போய் பார்க்காத இருக்கிற நீ?
அது ஒன்றும் இல்லை நாலு முடி, ஒரு கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர், அதுதான் போய் பார்க்க முடியல. ஆமாம் அது இருக்கட்டும், 100 நாள் வேலைக்கு வேறு டைம் ஆகிடுமே. நீ போய் பார்த்துட்டு எப்போ போவ? சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சே இல்லையா?
அப்பெல்லாம் செஞ்சு வச்சுட்டு எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு, சாப்பிட்டு கூட வந்துட்டேன் நான்.
என்னடா இது இவ்வளோ சீக்கிரமாக எல்லா வேலையும் முடிச்சிட்டியா? நான் இப்போ தான் சாப்பாடே செஞ்சு முடித்தேன். என் பொண்ணு பசிக்குது பசிக்குதுன்னுவா, அதனால் போய் தான் துணி துவைக்கணும், சாமான் துலக்கணும், எல்லா வேலையும் இருக்குது எனக்கு.
நான் காலையில் 5 மணிக்கெல்லாம் எழுந்துருவேன், எல்லா வேலையும் கடகடன்னு செஞ்சிருவேன்.
நீலாம் பரவாயில்ல, 4 மணி 5 மணிக்கெலாம் ஏந்துக்கல. நான்லாம் 7 மணிக்கு தான் ஏந்துப்பேனே. அதுவே என் பொண்ணு எப்போனாலும் ஏந்துப்பேன்.
நீ ரொம்ப கொடுத்து வச்ச உமா.
100 நாள் வேலைக்கு போகிறது கட்டுப்படியாக ஆக மாட்டேங்குது, வீட்டுக்கு காசே பற்ற மாட்டேங்குது. வேறு எதனா ஒரு வேலைக்கு போகிறேன் நான்.
நான் கூட அதான் மைண்டில் ஒரு ஐடியா இருக்குது, ஒரு சூப்பர் மார்க்கெட் மாதிரி சின்னதாக ஒரு மளிகை சாமான் கடை ஆரம்பிக்க போகிறேன். முன்னாடியே சொன்னால் எனக்கு கிண்டல் பண்ணுவீங்க, அதான் ஆரம்பிச்சு சொல்லலான்னு இருந்தேன். இப்போ கேட்டியே, சரி கேட்டேன்னு சொன்னா தப்பாயிடுமே தான் சொன்னேன்.
நான் கனவு காண்டா நீ உன் நெதிச்சிலே எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்க போலவே நான் இப்போ தான் எதனா ஒரு வேலைக்கு போகலான்னு நினச்சேன். ஆனால் நீ ஐடியா பிளானே போட்டுக்கிறிய சூப்பர் மார்க்கெட் ஆரம்பிக்கணுன்ட்டு.
ஆமாம் ஆமாம், ரொம்ப நாளாக நினச்சின்னு இருந்தேன் சின்னதாக ஒரு சூப்பர் மார்க்கெட் ஆரம்பிக்கலான்ட்டு. சரி இப்போ தான் அதுக்கான காலம் வந்திருக்கு போல.
ஏ சூப்பர் மார்க்கெட்டு சின்னதாக, அதுவும் பெரிய ரேஞ்சுக்கு போயிட்டு சின்னதான்னு வேற சொல்கிறேன்.
அதான் மளிகை சாமான் கடை மாதிரி ஆரம்பிக்க போகிறேன். சூப்பர் மார்க்கெட்னா ரொம்ப பெருசால இல்லை, சின்னதாக ஒரு பொட்டி கடை மாதிரி ஆரம்பிக்கலான்னு இருக்கேன்.
சரி சரி, நல்ல ஐடியா தான் இருக்குது. நம்ம ஊரில் வேறு சரியாக கடைலாம் இல்லை. நீ ஆரம்பிச்சனா வேறு லெவலில் தான் போவோம்.
அதான் ஒரு சின்ன ஐடியா இருக்குது. அப்புறம் ஆரம்பிச்ச மாதிரிக்கும் கூட நல்லா சேல்ஸ் ஆச்சுன்னா அப்புறம் பார்த்துக்கலான்ட்டு. ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது சின்னதாக ஆரம்பிக்கணுன்ட்டு.
இதுவா ராணி அக்கானை போய் பார்த்துட்டு வரலாம், என்ன பண்ணுறாங்கன்ட்டு.
சின்னதாக முதல்ல ஆரம்பிக்க வேண்டியது தான், அப்புறம் கட்டுப்படி ஆச்சுன்னா நல்லா பார்த்துக்க எதனா பண்ணிக்க வேண்டியது தான். இப்போ இந்த அக்கா கூட மாடு வச்சுக்கிறாங்க, நாட்டு மாடு மாதிரி இருக்கு.
பின்ன 100 நாள் வேலையை மட்டும் நம்பின்னு இருந்தால் ஒன்றும் வேலைக்கு ஆகாதுல்ல. அதான் சைடில் ஒரு ஒரு வேலை பண்ணுறாங்க எல்லாரும்.
அதான் நானும் யோசிச்சேன் சைடில் ஒரு மளிகை சாமான் கடை வைக்கலான்ட்டு.
நல்ல ஐடியா தான். நாலு முடி ஆரம்பியா அமோகமாக போவோம் கடை. அங்கே பாரு, அது ராணி அக்கா மாதிரியே இருக்கே.
ராணி அக்கா மாதிரி இல்லை, ராணி அக்காவே தான்.
சரி, வந்த வேலை முடிஞ்சுது, இங்கேயே பாதி பேசிட்டு கிளம்ப வேண்டியது தான். தூரத்தில் வரத்தை பார்த்தா உமாவும் வசந்திய மாதிரியே இருக்கே. ஆ அவங்க தான் வராங்க வராங்க.
ராணி அக்கா அதிசயமாக இருக்கே, வெளியே வர மாட்டீங்க, வெளியே வந்துட்டுக்கிறீங்க அதிசயமா.
சும்மா தான் உங்களை பார்த்து பேசிட்டு போகலான்னு வந்தேன்.
விஷயம் இல்லாத வர மாட்டீங்களா எங்களை பார்த்து பேச?
விஷயமா தான் வந்திருப்பாங்க, அதான் உங்களை பார்த்து பேசிட்டு போகலான்னு வந்தேன்னு சொல்கிறாங்களா. அதுலேயே தெரியல ஒரு விஷயம் இருக்குன்ட்டு. சரி இப்படியே உட்காருங்க, நான் வந்தது காலெல்லாம் வலிக்குது.
என்னக்கா என்ன விஷயம் சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை, ஒரு சின்னதாக இட்லி கடை ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். என்னடா இது, ஒருத்தர் நாடானா சின்னதாக சூப்பர் மார்க்கெட் ஆரம்பிக்க போகிறேன்றாங்க, இன்னொருத்தர் நாடானா சின்னதாக இட்லி கடை ஆரம்பிக்க போகிறேன்றாங்க. நம்ம தான் சின்னதாகவும் இல்லை பெருசாகவும் இல்லை, அது தண்டமாக இருக்கிறோம் போலே.
அப்படியாக்கா, நான் கூட ஒரு சின்ன ஐடியா வச்சிருந்தேன். பரவாயில்ல, உங்கள் ஐடியா கூட அதோட நல்லா தான் இருக்குது.
அப்படியா, என்ன ஐடியா சொல்லு, பரவாயில்ல.
ஒரு மளிகை சாமான் கடை மாதிரி ஒரு சூப்பர் மார்க்கெட் அந்த ரேஞ்சில் ஆரம்பிக்கலாம்னு இருந்தேன்.
நல்ல ஐடியா தான். இங்கே வேற மாதிரி சம கடையும் உங்க இல்லை சூப்பர் மார்க்கெட் மாதிரி ஒன்று ஆரம்பிச்சேன்னா நல்லா தான் இருக்கும். சேல்ஸ் ஆச்சுன்னா அப்புறம் கொஞ்சம் டெவலப் பண்ணிப்பா.
அதே ஐடியாவில் தாங்க நானும் இருக்கிறேன். இப்போ சின்னதாக ஆரம்பிச்சோம்னா நல்லா சேல்ஸ் ஆச்சு, நான் கூட பார்த்துட்டு டெவலப் பண்ணிக்கலான்ட்டு.
நானும் அப்படிதான் ஒரு இட்லி கடை ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். சரியா தான் உங்களையும் கூட கூப்பிட்டுக்கலாம் ஒத்தாசிக்குன்னு பார்த்தேன். நீ வேற இப்படி சொல்றியே.
ஆரம்பிக்கும் போது தானே நான் போகிறேன். வேணா கூப்பிடுங்க, முடிஞ்சா வரேன். இந்த உமா இருக்கா, சின்ன பொண்ணு வருவா பாருங்க, அவளையும் கூப்பிட்டுக்குங்க.
ஆமாம் ஆமாம், நான் சின்ன பொண்ணையும் நானும் கண்டிப்பாக வந்துடுறோம். சரி, அப்போ ரெண்டு பேரும் இருந்தாவே போதும். நம்ம கூட ஒரு சின்னதாக ஒரு குடிசை மாதிரி போட்டு இட்லி விற்கலான்ட்டு. அப்புறம் நல்லா சேல்ஸ் ஆச்சுன்னா கூட கல் வச்சு ஒரு கடை மாதிரி கட்டிக்க வேண்டியதுதான்.
என்ன இது குரூப்பாக உட்காந்து கதை பேசின்னு இருக்காங்களே?
சின்ன பொண்ணே வந்துட்டா. சின்ன பொண்ணே வா வா வா, சின்ன பொண்ணே வா வா.
என்ன இது, என் வருகைக்காகவா எல்லாரும் காத்துன்னு இருந்தீங்க? ராணி அக்கா வேறு வெளியே வந்துருக்காங்களே, ராணி அக்கா விஷயம் இல்லாத வர மாட்டாங்களே, என்ன அதிசயம்?
ராணி அக்கா எதனா காரியம் இல்லாத வெளியே வர மாட்டாங்கன்னு தெரியல, ஒரு விஷயமா தான் வந்திருக்காங்க.
சின்ன பொண்ணு என்ன ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பிஸ்னஸ் பண்ணியிருக்கா. நம்ம கூப்பிட்டா ஒரு வேலை இல்லையா தெரியல.
என்ன எதுக்கு வரணும் சொல்லுங்க?
அது ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, சின்னதாக ஒரு இட்லி கடை ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். ஒத்தாசைக்கு ஆள் வேணும். உமா வரேன்னா தான் நீ வரையான்னு கேட்கலான்ட்டு.
இட்லி கடை ஆரம்பிக்கிறீங்களா? நல்ல ஐடியா தான். நான் கூட வரேன். நான் என்ன பண்ணுறேன், வெட்டியாக தானே இருக்கேன்.
ஏன் சின்ன பொண்ணு வெட்டியா இருக்கன்ற? உன்னோட வியாபாரம்லாம் நல்லா தானே போய் நின்று இப்போ நான் எதுவுமே தரதில்ல போல.
நீங்கள் வேறு, அந்த குப்புசாமி கிழவன் வந்து கனவுல பேச வந்தா பயம் ஏற்றுச்சு எனக்கு, பேய் மாதிரி வந்து. இதோட எங்கேயுமே கை வைக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். உங்கள் கூடயே சேர்ந்து இட்லி கடை வைக்கலான்ட்டு முடிவு பண்ணிட்டேன். ஆமாக்கா, லோடெலாம் சரியாக வரது கிடையாது, நஷ்டம் தாக்கா வருது. அதனால சரிக்கா உங்கள் கூடயே சேர்ந்து இட்லி கடை வைக்கிறேன்க்கா, நானும் ஹெல்ப்புக்கு வரேன்.
அப்போ நான் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லியிருக்கிறேன், ஞாயிற்றுக்கிழமை கூடாரம் போட்டு தரேன்னாரு, இட்லி கடை வச்சுக்கலாமா?
நீங்கள் வேறு ஏன்க்கா கூடாரலாம் வெளியே வச்சு திறந்து வெளியில் ஒரு பெஞ்சை போட்டு அது மேலே செஞ்சு வச்சு விற்றா அமோகமாக போகுது.
ஆமாம், அவன் சொல்கிறதா நல்ல ஐடியா தான் இருக்குக்கா, பார்த்துக்குங்க. ஒரேடியாக கட்டிங்க கடை, வெளியே வச்சுவீங்க.
இல்லை மழை கீழே வந்தால் கஷ்டமா இருக்குமே, அதுக்கு தான் பார்க்குறேன்.
மழை வர காலத்துக்கு அப்போ பார்த்துக்கலாம், இது வெயில் காலம் தான், மழைலாம் வராது. ஒரு டேபிள் போட்டுனேன் அழகாக ஒரு கடையை வைக்க வேண்டியது தான். ஏன் இந்த ஸ்பாட்டே நல்லா தான் இருக்குது, இங்கேயே ஒரு டேபிள் போட்டுமானா வரவங்களாம் இது மேலேயே உட்காந்து சாப்பிடுவாங்க.
சின்ன பொண்ணு அதுக்குன்னு இவ்வளோ தூரமாக செய்தெல்லாம் தர முடியும்? ஆமாம், வீடு பக்கத்துலேயே இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்மளால இதெல்லாம் சுமந்துங்கன்னு வர முடியாது.
அம்மா எங்கே பாருங்க, எப்பயோ உஷாராயிட்டா, நம்மள எங்கே எல்லாத்தையும் தூக்கி நான் சொல்ல போகிறாங்கன்ட்டு இப்பயே வானான்றா.
இவ்வளோ தூரம்லாம் வேணாம் சின்ன பொண்ணு, வீடு பக்கத்துலேயே எங்கன்னா பார்த்து போட வேண்டியதுதான்.
சரிக்கா, என்ன இட்லி மட்டும் வைக்கலான்னு இருக்கீங்களா?
இப்போதைக்கு அது மட்டும் தான். கடை நல்லா போச்சுன்னா நல்லா வித்துச்சுன்னா கூட கூட எதனா ஒன்று சேர்த்து செய்ய வேண்டியதுதான்.
சரி, அப்போ ராணி அக்கா நாள்லேருந்து இட்லி கடையோட உரிமையாளர், நாங்கள் எல்லாம் துணை உரிமையாளர்.
நீ வேற ஏன் சின்ன பொண்ணு, முதல்ல ஆரம்பிக்கலாம், அப்புறம் சொல்லலாம். அதெல்லாம்
ஐயோ, 100 நாள் வேலைக்கு டைம் ஆயிடுச்சு, கிளம்பலையா நீங்கள்?
உட்காந்து பேசுனதுல எல்லாம் மறந்து போச்சு. சரி சரி வாங்க போகலாம் பட்டுன்னு. அப்புறம் வேற ஆப்ஷன் போட்டுருவா.
ஆமாக்கா, அன்றைக்கே பார்த்தீங்களா எனக்கும் அவளுக்கும் ஒரு சண்டையே வந்துச்சே. சீக்கிரமாக கிளம்ப வேண்டியது தான்.
உங்கள் வீடு என்னமோ கிட்டக்குதே, போய் கோயில் குடி தூக்கி ஓடி வந்துடுவீங்க. நான் தான் தூரமாக போனோம். சரி நான் ஃபஸ்ட்டு கிளம்புறேன், நீங்கள் பொறுமையாக வாங்க.
உமா பாருங்க, சல்லுன்னு காற்று மாதிரி பறந்துட்டா. நானும் கிளம்புறேன், நீங்களும் வாங்க.
சரி வா, நம்மளுக்கும் டைம் ஆகுது, கிளம்புவோம்.
ஹலோ, தூதோ கிளம்பிட்டேன், வந்துடுறேன். ஆஃபீஸ்லேருந்து காலி பண்ணிட்டாங்க, இன்னும் வரலையான்ட்டு. இந்த உமா எங்கே போனான்னு தெரியல, ஆளையே காணும். பாடு எதனா செஞ்சு வச்சாலா இல்லை சும்மாவே போயிட்டாலான்னு தெரியல.
அப்பா இங்கே தான் இருக்கீங்களா?
ஆமாம், பிங்கி குட்டிக்கு என்ன வேணும்?
பசிக்குதுப்பா.
அம்மா சமையல் எதுவும் செய்யலையாடா பட்டு?
அப்பா சாம்பார்னு ஒன்று வச்சிருக்காங்க, நல்லாவே இல்லப்பா அது.
ஏம்மா அவ்வளோ கொடூரமாவா இருக்கு?
ஆமாப்பா, கொஞ்சம் கூட நல்லாவே இல்லப்பா. நீங்க வந்து எனக்கு மேகி செஞ்சு கொடுங்கப்பா.
ஆஃபீஸில் வேறு கால் பண்ணிட்டாங்க, குழந்தை இப்படி கேட்குறா, அவள் எங்கே போனானே தெரியல. அதை செய்ய சொன்னால் அதையும் ஒழுங்கா செய்ய மாட்டா. சரி நம்மளே செஞ்சு கொடுத்துருவோம் குழந்தைக்கு. இருமா நீ போய் உட்காரு, நான் அப்பா டேடி செஞ்சு வச்சுன்னு வரேன்.
என்ன இது, இங்கே உட்காந்துன்னு இருப்பாங்க, அப்பா பொண்ணு ஆளையே காணுமே. சரி, நம்ம போய் அமைதியாக படுத்துருவோம். எதனா வேலை சொல்லுவாங்க ஆளை பார்த்தாலும். நம்ம வேற ஒரு அணை கூட ஃபுல்லாக சாமான் துணி எல்லாம் போட்டு வச்சுருக்கோம். யார் செய்கிறது? நம்ம தான் செய்யணும். நம்மளை விட்டால் வேறு ஆளே இல்லையே செய்யறதுக்கு. இப்போ போய் படுத்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு 100 நாள் வேலைக்கு கிளம்ப வேண்டியது தான். வந்த மாதிரிக்கு செஞ்சுக்க வேண்டியது தான். வேறு என்ன பண்ணுறது?
நம்ம குழந்தைக்கு மேகி செஞ்சு கொடுத்துட்டு வரோம். மேடம் பத்துன்னு தூங்கின்னு இருக்காங்க. ஒரு சாப்பாடு ஒன்றும் செய்ய தெரியல, நல்லா பத்துன்னு தூங்கின்னு இருக்காங்க. அந்த சாப்பாடு செஞ்சது போது செய்யாதேன்னு இருக்கலாம் இவளாம். ஏ உமா, உமா, அது கேட்குதா இல்லையா உமா? எவ்வளோ நேரமாக கூப்பிட்டு இருக்கேன்.
என்னங்க உங்களுக்கு பிரச்சனை? இப்போ தான் வந்து படுத்தேன். இன்னும் ஒரு 10 நிமிஷம் இருக்குது, ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலான்ட்டு. 100 நாள் வரைக்கும் டைம் ஆகுது, கிளம்ப தேவையில்லையா நானே?
இப்போ நான் என்ன கேட்டேன்ட்டு நீ மூச்சு பிடிக்காம பேசிட்டு இருக்க?
இப்போ எதனா ஒரு வேலை இருக்கும், அதனால தான் வந்து பாசமாக கூப்பிட்டுட்டு இருக்கீங்க உமா உமான்ட்டு.
ஒன்றும் உலகத்தில் இல்லாத 100 நாள் வேலைக்கு போகிறதுக்கு நீ பண்ணுற அலப்பறையை தாங்க முடியல. எப்படின்னா போ, குழந்தைக்கு ஒரு சாப்பாடு ஒழுங்காக செய்ய தெரியல, இன்னும் என்னதான் பண்ணுறது உன்னால வச்சுக்கின்னு. நீ நல்லா படுத்துட்டு தூங்கிட்டு எவ்வளோ நேரம்னா ரெஸ்ட் எடுத்துட்டு போ. எனக்கு வேலைக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
100 நாள் வேலைக்கு வேறு டைம் ஆயிடுச்சு, கிளம்ப வேண்டியது தான். 100 நாள் வேலைக்கு நடந்து போயிட்டு வரதுக்கு கை காலெல்லாம் வலிக்குது. இந்த வேலைக்கு போயிட்டு வரதுக்கு என் கால் கையெல்லாம் வலி எடுத்துக்குது. நடந்து போயிட்டு வரவே முடியல நம்மளால. ஒரு இட்லி கடை ஆரம்பிச்சு அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக காசு சம்பாதிச்சா நல்லா தான் இருக்கும். ஒரே வேலையை நம்பிட்டு இருந்தால் இந்த காலத்தில் ஒன்றும் பண்ண முடியாது. எதனா ஒரு வேலை ஒன்று பண்ண வேண்டியது தான்.
என்ன ராணியக்கா, 100 நாள் வேலைக்கு போயிட்டு வந்து வெளியே உட்காந்துருக்கீங்க போலவே.
வா சின்ன பொண்ணு, ஒன்றும் இல்லை, எல்லா இட்லி கடை போகிறத பற்றி தான் யோசிச்சுன்னு.
என்ன எப்போ தெரிஞ்சு ஸ்டார்ட் பண்ண போகிற இட்லி கடையை?
ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, இந்த மழை வந்துச்சு என்ன பண்ணுறது? அதான் பக்கு பக்குனுக்குது. நீ வேற வெளியவே ஒரு பெஞ்சை போட்டு ஆரம்பிச்சிடலான்ற, நான் தான் பண்ணுறது தெரியலையே.
ஃபஸ்ட்டு சேல்ஸ் ஆகுதான்னு பார்த்துட்டு ஒரேடியாக கடையை வச்சுக்கலாம்ல. நீ எதுக்கு கூடாரம் அதை இதுன்னு போட்டு காசு செலவு பண்ணினுக்கிற?
அதுவும் சரிதான் சின்ன பொண்ணு. அப்போனா நான் ஒரு டேபிள போட்டு ஆரம்பிச்சிடலாமா?
எல்லாம் உன் இஷ்டம், நீ தான் ஓனர், உன்னோட முடிவு தான் எல்லாமே.
நீ வேற ஏன் நீ இன்னும் கடையவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே ஓனர் உதவியாளர்ன்ற.
சரி சரி, நான் நாளைக்கு ஆரம்பிச்சிடலாமா?
நீ வேற சின்ன பொண்ணு, எதுவுமே செய்யாத நாளைக்கு ஆரம்பிச்சிடலாம் எப்படி? எதுவுமே பாத்திரம் கீத்திரம்லாம் எதுவுமே வாங்கலையே.
என்ன ராணியக்கா என்கிட்டயே சொல்கிற சிறப்பு விழாலாம் வைக்க போறீங்க போலவே.
சின்ன பொண்ணு, இந்த நக்கல் தானே வேணான்றது.
என்ன எதுவுமே செய்ய போகிறதில்ல, ஒரே ஒரு பெஞ்சை போட்டு ஆரம்பிக்க போகிறோம். இன்னைக்கு ஆரம்பிச்சானா நாளைக்கு ஆரம்பிச்சானா, அதுக்கு போய் எதுவுமே செய்யலையன்றியே.
உமா கூட வந்துட்டா போல.
வா வா உமா, என்ன இந்த சைடு காற்று வீசிட்டு இருக்கே?
காற்று வயசுல ஒன்று வயசுல ஒரே புழுக்கமாக இருக்குது, அதுதான் இந்த சைடு வந்தேன். சரி சரி, என்ன சின்ன பொண்ணு உட்கார மாதிரி இல்லையா, நின்னே பேசின்னு இருக்கியே?
நான் வீட்டில் போய் ஒரு வேலை கூட செய்யல, சாப்பாடுலாம் செய்யணும், பசி எடுக்குது இப்போவே. அதுதான் பேசிட்டு அப்படியே போயிடலான்ட்டு நின்று இருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இருட்டிட வேறு, நான் எப்படி போத்தேன்?
யாரு சின்ன பொண்ணு, உனக்கா இருட்ட கண்டா பயம்? 12 மணி 11 மணிலாம் சுற்றின்னு இருப்பியே பேயாட்டம்.
அது அப்போ, இது இப்போ.
வந்த கதையை விட்டு வேற எதனா கதை பேசாதீங்க. முதல்ல இட்லி கடையை கதை பேசுங்க, அப்புறம் பேசுங்க அத்தை கதையெல்லாம். என்ன ராணி அக்கா எப்போ ஸ்டார்ட் பண்ண போறீங்க?
என்ன லட்சுமி அக்கா மாடு கத்துற மாதிரி இருக்கே.
அதானே நானும் பார்க்குறேன். நேற்று வந்ததுலேருந்து ஒரு குரல் கூட கொடுக்கல, இன்னைக்கு என்னடானா இப்படி கத்துதே. லட்சுமி அக்கா வீட்டுக்கார அடிச்சு கிடிச்சு ஓடினாரோ என்ன தெரியல, அந்த மாட்டை அதான் பாவம் அப்படி கட்டுது.
சரி சரி, வந்த கதையை பேசுங்க. நாளைக்கே ஸ்டார்ட் பண்ணுறேங்க ராணி அக்கா இட்லி கடை. என்னென்ன போட போறீங்க அதை மட்டும் சொல்லுங்கள்.
என்னடி போடுறது? இட்லியை தான் போடணும்.
இப்படியே பேசியிருந்தேன்னா உன் தலைமையில கல்லு தான் போடணும்.
ஏன்டி சின்ன பொண்ணு இப்படி சொல்கிற? பின்ன என்ன ராணி அக்கா, ஒரு இட்லி கடை ஆரம்பிச்சா இட்லி மட்டும் தான் போடுவீங்களா, வேறு எதுவுமே போட மாட்டீங்களா என்ன? நீங்களே சொல்லுங்கள், மெனுவே கட்டுப்படி ஆகுமா ஆகாதான்னு நான் சொல்கிறேன்.
சிக்கன் குழம்பு,
Chicken lollipop,
chicken rice.
Mutton chicken biryani. முதல்ல 2 பேரும் வாயை மூடுங்களேன்.
என்ன ராணி அக்கா, நீங்கள் தானே கேட்டீங்க மெனுவை, அதுதான் நாங்கள் சொன்னோம்.
ஏண்டி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு கடை ஆரம்பிக்கிறேன், வெஜ்ஜிலே ஆரம்பிக்கலாம்ல, அது என்ன எல்லாத்தையும் நான்வெஜ்லேயே சொல்கிறீங்க, அதுவும் சிக்கன் மட்டனுக்கு தான் போகிறீங்களே. ஐயோ ராணி அக்கா, நீங்கள் என்ன இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறலையா? இப்போலாம் யார் வெஜ்ஜை சாப்பிட்றாங்க, எல்லாம் நான்வெஜ் தான். என்ன வேணா இருக்கட்டும், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கடையை போடுறேன். ஃபஸ்ட்டு நாள் அதுவும் நான்வெஜ் எதுவுமே கிடையாது என் கடையில், வெஜ்ஜில் தான் போட போகிறேன்.
அப்போனா உன் கடையை இழுத்து தான் மூடணும்.
என்ன சின்ன பண்ணு நான் முணுமுணுக்கிறேன்.
நான் என்ன சொல்ல போகிறேன், நீங்கள் தான் ஓனர், உங்களோட முடிவு தான் எல்லாமே.
வெஜ் இல்லைன்னா பூரி போட்டுருங்க, உருளைக்கிழங்கு வச்சிருங்க,
இட்லி தோசை.
அவ்வளோதான். இதுக்கெல்லாம் ஒரு சட்னி குருமா இதெல்லாம் வச்சு முடிக்க வேண்டியதுதான். இதுதான் நாளையோட மெனு. கூடவே பரோட்டா கூட போடலாம்க்கா, காலையில் நல்லா சேல்ஸ் ஆகும். பரோட்டாக்கு சால்னால நான் வெஜ்ஜில் தான் செய்வேன், நான்வெஜ்லாம் செய்ய மாட்டேன். ஓகேனா ஓகேவா?
அது என்ன ஓகேனா ஓகேவா? உங்களுக்கு ஓகேனா எங்களுக்கு ஓகே தான்.
சரி அப்போனா காலையில் வந்துருங்க, எல்லாத்தையும் செஞ்ச வேண்டியதுதான். ஒரு 5 மணிக்கெல்லாம் எழுந்து வந்துருங்க, அப்போ தான் ஒரு 7 மணிக்கெல்லாம் கடையை போடணும். காலையில் போட்டால் தான் நிறைய பேர் வாங்குவாங்க.
சரி சரி, நாங்கள் வந்துடுறோம். இருட்டிருச்சு, நாங்கள் வீட்டுக்கு போய் சமையல் செஞ்சு சாப்பிட தேவையில்லையா, நாங்கள் போகிறோம், பாய், கிளம்புறோம்.
சரி ராணி அக்கா பாய், நானும் கிளம்புறேன். இந்த பிள்ளைங்க என்ன பண்ணின்னு இருக்குதுன்னு தெரியலையே, உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். குறுக்கே வலிக்குது. இந்த 100 நாள் போயிட்டு வரட்டும், நாளை வீட்டு கடையை வர ஆரம்பிக்கணும், என்ன பண்ணுறதோ தெரியல.
என்னப்பா பொம்மை இட்லி கடை ஆரம்பிக்கணும்னு முடிவு பண்ணிட்டியா?
ஆமாம் ஆமாம், நாளைக்கு 5 மணிக்கெல்லாம் எழுந்துருங்க, கூட மழை ஓட்டாசு செய்ய.
அம்மா என்னால் 5 மணிக்கெல்லாம் எழுந்துக்க முடியாது. நீ இட்லி கடைக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் செஞ்சு எடுத்துன்னு போயிட்டு வீட்டு வேலையெல்லாம் நான் செஞ்சுக்கிறேன்.
நீ மட்டும் ஏன் செய்கிற? ரெண்டு பேரும் பகிர்ந்து எடுத்துன்னு நான் என்ன மாதிரி சொன்னேன் நேற்று, படிக்கிற பிள்ளைன்னு விட்டாங்களெல்லாம் வேலைக்கே ஆகாது. நேற்று நான் யார் யாருக்கு என்னென்ன வேலை சொன்னனோ அதெல்லாம் செய்யணும். என்ன?
சரி சரிம்மா, சொல்லியிருக்காளே சோனி, நாய் செய்கிறாளா இல்லையா தெரியல, நாளைக்கு பார்க்கறதே உன்கிட்ட சொல்கிறேன் அவள் செய்கிறாளா இல்லையான்ட்டு.
இல்லைன்னா சொல்லு, அவளுக்கு இருக்கு அப்புறம்.
சரி சரி, டென்ஷன் ஆகாது விடு. சரி பத்துன்னு தூங்கு, காலையில் வர சீக்கிரமா எனக்கு நானும் போய் தூங்குறேன், பாய்.
எப்படியோ மதியம் செஞ்ச சாப்பாடு இருந்துச்சு, அதையே சாப்பிட்டாங்கல்ல அங்கே போல. சாப்பிட்டு படுக்க வேண்டியது தான். அவர் வந்தால் பத்து தூங்கட்டும், நம்மளுக்கு டயர்டாக இருக்குது. பயிர் வச்சா இந்த எலி தொல்லையே பெரிய தொல்லையாக இருக்குது, என்ன தான் பண்ணுறதோ தெரியல. இந்த எலிங்க காக்காக்கு சொலகால பொம்மை அது இதுன்னு கட்டி வச்சிருக்கோம். எப்படி இருந்தாலும் வந்து சுற்றி சுற்றி பார்த்துன்னு போக வேண்டியதாக தான் இருக்குது. பயிர் வச்சா தோட்டத்துக்கு வந்து தானே ஆகணும். வெங்காயம் தக்காளி எதுவுமே இல்லை. போகும்போது ஒரு நாலு எடுத்து ஒயர் கொடியில் போட்டுன்னு போக வேண்டியதான். அதை வச்சு குழம்பு காச வேண்டியதான். இன்னைக்கு வெங்காயம்லாம் நல்லா முத்திரிச்சு போல, அறுவடை செஞ்சிட வேண்டியதுதான். ஆனால் ஒரு நல்ல கடையாக மாட்டினா அதில் விற்க வேண்டியதுதான். அடி மாட்டு ரேட்டுக்கு வாங்கி நல்லா விற்கிறானுங்க அவனுங்க. நம்மளுக்கு இதில் லாபம் பார்க்கவே முடியல இப்போ. பரவாயில்ல பரவாயில்ல, நாற்று ஒன்று கூட சாகாத நல்லா தான் இருக்குது. பயிருக்கு மழை வராத இருந்தால் நல்லாயிருக்கும். என்ன பண்ணுறது தெரியல இந்த வானம். தண்ணி தெளிச்சுமே அந்த ஈரமே இன்னும் போகல. இன்னைக்கு எப்படியும் தண்ணி ஊற்ற வேணாம். அதுதான் வீட்டுக்கு போய் மாடை பார்க்க வேண்டியதான். போகும்போது வெங்காயம் தக்காளி அறுத்துன்னு போதும் வந்துட போகிறோம். பரவாயில்ல, எதுவும் பண்ணி கிண்ணி வராததா இருக்குது இந்த கழனியில். நான் வாட்டி போட்டது மொத்தம் பண்ணிங்களே நாஸ்தி பண்ணி போயிடுச்சுங்க. இந்த வாட்டி வேலி கட்டியிருக்கோம், உடைக்காத வராத இருந்தால் நல்லாயிருக்கும். எல்லாம் அந்த கடவுள் கையில் தான் இருக்குது, நம்ம கையில் என்ன இருக்குது? யாரோ வர மாதிரி இருக்கே, நம்ம தோட்டத்துள்ள யார் வரப்போறது? இந்த பொம்பளை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, யாருன்னே தெரியலையே.
அக்கா நீங்கள் தானே உஷா?
ஆமாம் நான் தான் உஷா. என்ன வேணும் உங்களுக்கு?
அக்கா நான் ஒரு கடை ஆரம்பிக்கலான்னு இருக்கேன், இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஃப்ரெஷ்ஷாக காய்கறி உங்ககிட்ட இருந்து கிடைக்குதுன்னு சொன்னாங்க எங்கள் வீட்டில் இருந்து. அதான் சரி நானே பார்த்து பேசிட்டு போகலான்னு வந்தேன்.
அப்படியாம்மா, நான் ஏற்கனவே மார்க்கெட்டுக்கு தான் கொடுத்துட்ருக்கேன். சரி உனக்கு கொடுக்கணும்னு சொல்லி யோசிச்சு பார்க்குறேன்.
அக்கா அவங்க என்ன ரேட்டுக்கு வாங்குறாங்களோ நானும் அதே ரேட்டுக்கு வாங்கிக்கிறேன்க்கா. நீங்கள் ரேட்லாம் கம்மி பண்ண வேணாம், எனக்கு ஃப்ரெஷ்ஷான காய்கறி தான் வேணும்.
சரிம்மா, இந்த அளவுக்கு சொல்கிறேன், அவங்களுக்கு தரதோட ஒரு 2 ரூபாய் கம்மி பண்ணி தரேன் உனக்கு. என்ன?
அப்படியாக்கா, ரொம்ப சந்தோஷங்க்கா.
எப்போத்துலேருந்து வேணும்னு சொல்லுமா? காய்கறி ரெகுலராக வேணுமா இல்லை எப்போ வாரத்தில் ஒரு வாட்டி வேணுமா?
தினமெல்லாம் வேணாக்கா, வாரத்தில் ஒரு வாட்டி வாங்கிக்கிறோம். ஸ்டாக் எதனா காலி ஆயிடுச்சுன்னா முன்னாடியே சொல்கிறேன், நீங்களே எடுத்துன்னு வந்து தருவீங்களா, நாங்கள் வந்து எடுத்துன்னு போகணுமா?
உங்கள் இஷ்டம் தான். ஆனால் வண்டி செலவுலாம் நீங்கள் தான் பார்த்துக்கணும், நாங்கள் பார்த்துக்க மாட்டோம்.
அப்படியாக்கா? சரிக்கா, நான் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட போய் பேசிட்டு சொல்கிறேன் என்ன ஏதுன்ட்டு. அப்போ நாளைக்கு அனுப்பிச்சிடுங்களா காய்கறியெல்லாம்?
சரிம்மா, நீ உங்களுக்கு எப்போ வேணுமோ அப்போ கால் பண்ணு. முன்னாடியே சொல்கிறதால அது ஒன்றும் இல்லை. நீங்கள் நான் வேணும்னா நாளைக்கு காய்கறி காலைல கால் பண்ணீங்கன்னா நான் அனுப்பிடுவேன். ஒரு வாட்டி கூட சொல்கிறேன், காலையில் கால் பண்ணாதான் காய்கறி நாளைக்கு வரும். என்ன?
சரிக்கா, நாங்கள் நாளைக்கு வேணும்னா கால் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா ஒரு வாரம் கழிச்சு ஸ்டார்ட் பண்ணுறதா என்னன்னு கேட்டுட்டு உங்களுக்கு சொல்கிறேன். எங்களுக்கு அனுப்பிடுங்கக்கா காய்கறிலாம்.
அம்மா, எனக்கு வீட்டில் மாடு வேறு இருக்கு, நான் போய் அதெல்லாம் பார்த்துக்கணும். எனக்கு டைம் ஆயிடுச்சு, கிளம்புறியா?
சரிக்கா, போயிட்டு வரேன்க்கா.
ஒயர் பொடி எங்கே வச்சேன் தெரியலையே. வெளியே வச்சுட்டு வந்தாலும் வரும்போது அதுதான். இது வரையும் பறிச்சுன்னு வரையும் போதும். அப்பப்போ வந்து பறிச்சு வேண்டியதான். இதுக்கு சும்மா பறிச்சு வச்சு பார்த்துங்க ஒருத்தர் போய் மாட்டை வேறு பார்க்கணும். டைம் வேறு ஆயிடுச்சு. மண் வேலைக்கு வேறு போகணுமே. என்ன இது, காலையில எழுந்துக்கலான்னு பார்த்தா இவ்வளோ லேட்டாக எழுந்துக்கணுமே. ஃபஸ்ட் நாளே இப்படியா நடக்கணும்? இவ்வளோ வர சொன்ன அவளுங்களுக்கு ஆளியே காணும். வரட்டும், அவங்களுக்கு இருக்கு இன்னைக்கு. நம்ம போய் கடை இட்லி ஊற்றி வைப்போம். சட்னி அரைக்கிட்டு வந்து வரலனா அவங்களுக்கு எழுதி நீ கொஞ்சம் நேரத்தில் விடிஞ்சிடும். ஒரு 7 மணிக்கெல்லாம் கடை போட்டால் தானே கட்டுப்படி ஆகும். அப்புறம் யாருக்கு சாப்பிடுவாங்க இட்லி? எல்லாம் காலையில் 8 மணிக்கெல்லாம் வேலைக்கு கிளம்புறாங்க. ஒரு 7 மணிக்கு போட்டால் தான் வந்து வாங்கிட்டு போவாங்க. இவளுங்களை வர சொன்னா எங்க கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாத ஆளுங்க. நம்ம போய் இவளுங்களை கூப்பிட்ட பாரு, பேசி நின்றா வேலைக்கு போய் கடை இட்லி ஊற்றி வேண்டியதான். போய் இவளுங்களை கூப்பிட்ட பாரு, நம்மள சொன்னோம். இதில் மெனு வேற சொல்கிறாங்க. வரட்டும், இன்னைக்கு இருக்குது அவங்களுக்கு. நான் போய் கடை ஆரம்பிக்க வேண்டியதான் வேலையெல்லாம். இட்லி குண்டான வெளியே தான் கவுத்து வச்சு போய் உட்கார வேண்டியதான் கடை. அப்படியே இட்லி ஊற்றி வச்சிட்டோம். இன்னும் ஆளையே காணும் பரவாயில்ல. இட்லி குண்டாருவே நல்லதா போச்சு. இல்லைனா என்ன பண்ணுறது, எங்கே போய் வாங்கியிருப்போமோ தெரியல. ஹாய் மக்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வரேன்னு சொன்ன சின்ன பொண்ணு இன்னும் காணும். வரட்டும், அவளுக்கு இருக்கு. தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன், கூட இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.
ஏமா அவங்க கிட்ட போய் கோவமா பேசுறீங்க? ஹாய் மக்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கள் மம்மி சின்ன பொண்ணு ஆண்டி வராத டென்ஷனில் இருக்காங்க. எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சின்ன பொண்ணு ஆண்டி அம்மா கிட்ட எப்படி திட்டு வாங்குறாங்கன்னு பார்க்கணுமா? கமெண்ட் பண்ணுங்க. பாய் மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய் பாய்.